மீன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு பூரட்டாதி ஒன்று ரெண்டு அதாவது நான்காம் பாதமும், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதமும், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம். இந்த sani peyarchi, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, மார்ச் இருபத்தொம்போது sani peyarchi, மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி, மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகுகேது பெயர்ச்சி. இவங்களுக்கு எப்படி தரும்? புரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்கள் பொறுமை தேவை, நிதானம் தேவை. ஜென்மசனி வருவதால் பொறுமையோடு நிதானத்தோடு இருங்க ஐயா. நாம் எதுவுமே சொல்ல முடியாது. இறைவனுடைய பாணி என்னவோ அதை கண்டிப்பாக கொடுப்பார். நான் இருக்கிற உண்மையை சொல்லிடுறேன். பன்னெண்டாம் இடத்துக்கு விரயத்துக்கு ராகு பகவான் போவதும் சுப விரயங்கள் வரும். நான் இல்லைன்னே சொல்லலை, நான் எதுவுமே சொல்ல முடியாது. யாரையும் எதுவுமே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை மீனராசிக்காரங்களுக்கு. ஏற்றமும் தருவார், இரக்கமும் தருவார். அது அதனுடைய இறைவனுடைய வாய்ப்பு தான். சனி பகவானுடைய தன்மை இருந்தால் மட்டும்தான் இது நடக்கும். பகவான் நம்மளுக்கு திருமண பந்தம், குழந்தை பேர் எல்லாத்தையும் கொடுப்பார். நான் இல்லைன்னே சொல்லலை, எல்லாத்தையும் கொடுப்பார் சாமி. அதில் மாற்று கருத்தே கிடையாது. உறுதியாக சொல்கிறேன், நல்லது நடக்கும். என்னென்னா தொந்தரவான விஷயங்களும் விரயமும் நடக்கும் ஐயா, அதை பார்த்துங்க. வேலை அமைப்பு நன்றாக இருக்கும் சுவாமி, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகும். வெளியூர் மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். தேவையில்லாத விஷயத்தையும் நாம் முன்னெடுக்கிற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் மாற்று கருத்து என்று சொல்கிற மாதிரி வெளியாள் வெளியூர் ஆட்கள்லாம் நம்மளை நம்பாமல் இருக்கிறது நல்லது. இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தகர்த்து விடுங்க. தயவு செய்து எந்த முதலீடும் பெரிய முதலீட்டில் கை வைக்காதீங்க. இழந்ததை மீட்டெடுக்கலான்னு சொல்லிட்டு யாருன்னா சொல்லிட்டாங்கன்னா தயவு செய்து போட்டதை எடுத்தலான்னு சொல்லிட்டு திருப்பியும் போட்டுடாதீங்க ஐயா. அந்த மாதிரி விஷயத்துக்கு போகாதீங்க. பொறுமை தேவை. இந்த நேரத்தில் பெரியவங்க பேச்சை கேட்டு நடங்க ஐயா. திருமண பந்தம், குழந்தை பேர் அதெல்லாம் சித்திக்க ஐயா. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெளியூர் பயணங்கள் கண்டிப்பாக உண்டு. வெளிநாடு பயணமாக இருந்தால் கண்டிப்பாக ஏற்றுங்க. நல்ல வாய்ப்பினை தருகின்றதாக இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, sani peyarchi ஐயா யோகத்தை தருகின்ற ஆடவன் எழுதி கூட வச்சுங்க. நல்லது நடக்கிறதுக்கான அமைப்பு கண்டிப்பாக தேடி வரும். விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்கிறதுக்கான அமைப்பு, வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, இழந்த வேலைகள் அனைத்தும் கிடைக்கின்ற வாய்ப்பு, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், அரசியல் தொடர்பு கிடைக்கும், அரசியலில் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு. இந்த மீனராசிக்காரங்களுக்கு மக்கள் தொடர்பு செய்யக்கூடிய வேலைகள் அனைத்தையும் சக்ஸஸ் கொடுத்து பெரிய லெவலில் வருவாங்க. இந்த நட்சத்திரக்காரர்கள் அனைவருக்குமே சொல்கிறேன், மக்கள் தொடர்பில் இருக்கக்கூடிய அரசாங்கம், அரசாங்க தரப்பு இருக்கக்கூடிய உத்தியோகம் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். இது ஒரு பெரிய பொக்கிஷமான டைம் கூட சொல்லலாம். வேலை அமைப்பில் எந்த குறையும் இருக்காது சார். ப்ரொமோஷன் கண்டிப்பாக காத்திருக்கும், வெளியூர் கண்டிப்பாக உண்டு. இது இருந்தால் வெளியூர் பயணம் வந்தால் கண்டிப்பாக ஏற்றுங்க ஐயா. குழந்தை பேரோ குழந்தை சார்ந்த விஷயங்களோ sani peyarchiக்கு அப்புறம் ஒரு நான்கு மாதம் ஒம்பது பத்து பதினொன்றுக்கு அப்புறம் தான், பதினோராம் மாதத்துக்கு அப்புறம் தான் எல்லாமே கிடைக்கும் ஐயா. நல்லதும் நடக்கும். நன்றி, வணக்கம். மீன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு பூரட்டாதி ஒன்று ரெண்டு அதாவது நான்காம் பாதமும், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதமும், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம். இந்த sani peyarchi, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, மார்ச் இருபத்தொம்போது sani peyarchi, மே மாதம் பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி, மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. இவங்களுக்கு எப்படி தரும்? புரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதம் உடையவர்கள் பொறுமை தேவை, நிதானம் தேவை. ஜென்மசனி வருவதால் பொறுமையோடு நிதானத்தோடு இருங்க ஐயா. நாம் எதுவுமே சொல்ல முடியாது. இறைவனுடைய பாணி என்னவோ அதை கண்டிப்பாக கொடுப்பார். நான் இருக்கிற உண்மையை சொல்லிடுறேன். பன்னெண்டாம் இடத்துக்கு விரயத்துக்கு ராகு பகவான் போவதும் சுப விரயங்கள் வரும். நான் இல்லைன்னே சொல்லலை, நான் எதுவுமே சொல்ல முடியாது. யாரையும் எதுவுமே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை மீனராசிக்காரங்களுக்கு. ஏற்றமும் தருவார், இரக்கமும் தருவார். அது அதனுடைய இறைவனுடைய வாய்ப்பு தான். சனி பகவானுடைய தன்மை இருந்தால் மட்டும்தான் இது நடக்கும். பகவான் நம்மளுக்கு திருமண பந்தம், குழந்தை பேர் எல்லாத்தையும் கொடுப்பார். நான் இல்லைன்னே சொல்லலை, எல்லாத்தையும் கொடுப்பார் சாமி. அதில் மாற்று கருத்தே கிடையாது. உறுதியாக சொல்கிறேன், நல்லது நடக்கும். என்னென்னா தொந்தரவான விஷயங்களும் விரயமும் நடக்கும் ஐயா, அதை பார்த்துங்க. வேலை அமைப்பு நன்றாக இருக்கும் சுவாமி, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை அனைத்தும் விலகும். வெளியூர் மாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். தேவையில்லாத விஷயத்தையும் நாம் முன்னெடுக்கிற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள் மாற்று கருத்து என்று சொல்கிற மாதிரி வெளியாள் வெளியூர் ஆட்கள்லாம் நம்மளை நம்பாமல் இருக்கிறது நல்லது. இந்த ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தகர்த்து விடுங்க. தயவு செய்து எந்த முதலீடும் பெரிய முதலீட்டில் கை வைக்காதீங்க. இழந்ததை மீட்டெடுக்கலான்னு சொல்லிட்டு யாருன்னா சொல்லிட்டாங்கன்னா தயவு செய்து போட்டதை எடுத்தலான்னு சொல்லிட்டு திருப்பியும் போட்டுடாதீங்க ஐயா. அந்த மாதிரி விஷயத்துக்கு போகாதீங்க. பொறுமை தேவை இந்த நேரத்தில். பெரியவங்க பேச்சை கேட்டு நடங்க ஐயா. திருமண பந்தம், குழந்தை பேர் அதெல்லாம் சித்திக்க ஐயா. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெளியூர் பயணங்கள் கண்டிப்பாக உண்டு. வெளிநாடு பயணமாக இருந்தால் கண்டிப்பாக ஏற்றுங்க. நல்ல வாய்ப்பினை தருகின்றதாக இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, sani peyarchi ஐயா யோகத்தை தருகின்ற ஆடவன் எழுதி கூட வச்சுங்க. நல்லது நடக்கிறதுக்கான அமைப்பு கண்டிப்பாக தேடி வரும். விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்கிறதுக்கான அமைப்பு, வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, இழந்த வேலைகள் அனைத்தும் கிடைக்கின்ற வாய்ப்பு, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், அரசியல் தொடர்பு கிடைக்கும், அரசியலில் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு. இந்த மீனராசிக்காரங்களுக்கு மக்கள் தொடர்பு செய்யக்கூடிய வேலைகள் அனைத்தையும் சக்ஸஸ் கொடுத்து பெரிய லெவலில் வருவாங்க. இந்த நட்சத்திரக்காரர்கள் அனைவருக்குமே சொல்கிறேன், மக்கள் தொடர்பில் இருக்கக்கூடிய அரசாங்கம், அரசாங்க தரப்பு இருக்கக்கூடிய உத்தியோகம் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். இது ஒரு பெரிய பொக்கிஷமான டைம் கூட சொல்லலாம். வேலை அமைப்பில் எந்த குறையும் இருக்காது சார். ப்ரொமோஷன் கண்டிப்பாக காத்திருக்கும், வெளியூர் கண்டிப்பாக உண்டு. இது இருந்தால் வெளியூர் பயணம் வந்தால் கண்டிப்பாக ஏற்றுங்க ஐயா. குழந்தை பேரோ குழந்தை சார்ந்த விஷயங்களோ sani peyarchi க்கு அப்புறம் ஒரு நான்கு மாதம் ஒம்பது பத்து பதினொன்றுக்கு அப்புறம் தான், பதினோராம் மாதத்துக்கு அப்புறம் தான் எல்லாமே கிடைக்கும் ஐயா. நல்லதும் நடக்கும். நன்றி, வணக்கம்.